V.M. Khaleelur Rahman channel में आपका खैर मकदम है। अस्सलाम वालेकुम। தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் செய்தி படிக்கிறேன், கேட்பீராக. உலகம். டிரம்புக்கு அமைதிக்கான நோபல் பரிசு, பாகிஸ்தான் இராணுவ தளபதி பரிந்துரை. அமெரிக்க அதிபர் டொனால்ட் டிரம்புக்கு அமைதிக்கான நோபல் பரிசு வழங்க வேண்டும் என பாகிஸ்தான் இராணுவ தளபதி அசீம் முனீர் வலியுறுத்தியுள்ளார். 5 நாள் அரசுமுறை சுற்றுப்பயணமாக பாகிஸ்தான் இராணுவ தளபதி அசீம் முனீர் அமெரிக்காவுக்கு ஞாயிற்றுக்கிழமை சென்றார். அவருக்கு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் பூட்டிய அறையில் நேற்று மதிய உணவு விருந்து அளித்தார். இந்த சந்திப்புகள் குறித்த தெளிவான தகவல்கள் வெளியாகாத நிலையில் அசீம் முனீரை சந்திப்பதற்காகவே G7 மாநாட்டில் இருந்து அதிபர் ட்ரம்ப் பாதியில் கிளம்பியதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே நடைபெற்ற கடுமையான போரை தடுத்ததற்காக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் பெயரை அமைதிக்கான நோபல் பரிசுக்கு பரிந்துரைக்க வேண்டும் என்று பாகிஸ்தான் இராணுவ தளபதி அசீம் முனீர் தெரிவித்ததாக வெள்ளை மாளிகை செய்தித் தொடர்பாளர் அன்னா கெல்லி தெரிவித்துள்ளார். ஆயுத கட்டுப்பாடு, அமைதி பேச்சுவார்த்தை, ஜனநாயகம் மற்றும் மனித உரிமைகளில் சிறந்து விளங்குபவர்களை கௌரவிப்பதற்காக அமைதிக்கான நோபல் பரிசு வழங்கப்பட்டு வருகிறது. இதனால் இருநாட்டு போரை நிறுத்தியதற்காக அமெரிக்க அதிபர் ட்ரம்புக்கு வழங்க வேண்டும் என அசீம் முனீர் கோரிக்கை வைத்திருப்பதாக கூறப்படுகிறது. பஹல்காம் தாக்குதலில் அமெரிக்கா அதிபர் ட்ரம்ப் தலையிட்டதால் மட்டுமே இந்த போர் முடிவுக்கு வந்ததாக வெள்ளை மாளிகையும் தெரிவித்து வருகிறது. அமெரிக்க அதிபர் ட்ரம்பும் செல்லுமிடமெங்கும் இதுவரை கிட்டத்தட்ட 15 முறைக்கு இந்தியா பாகிஸ்தான் போரை நிறுத்தியதாக கூறி வருகிறார். ஆனால் நேற்று அமெரிக்க அதிபர் ட்ரம்பிடம் பேசிய பிரதமர் மோடி, யாருடைய சமரசத்தையும் இந்தியா ஏற்காது என தெரிவித்திருந்தார். இருப்பினும் வெளியுறவு கொள்கை ஆய்வாளர்கள் இந்த சந்திப்பில் ட்ரம்பின் நோபல் பரிசுக்கான முக்கியத்துவத்தை விட வேறு விஷயங்கள் இருப்பதாக கருதுகின்றனர். தெஹ்ரானின் அணுசக்தி திட்டம் தொடர்பாக இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையே பதற்றங்கள் அதிகரித்து வரும் நிலையில் அமெரிக்காவின் ராஜதந்திரங்கள் தோல்வி அடைந்தால் இராணுவ தாக்குதல் நடத்தப்படலாம் என்ற சந்தேகங்கள் அதிகரித்துள்ளன. நன்றி.
Thanks for your listening. आपने सुना, बहुत बहुत शुक्रिया।